கடவுளாக வழிபடப்படும் சுமைதாங்கி கற்கள்.
கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த ஆன்மா வந்து சாந்தி அடையுங்கிற ஒரு நம்பிக்கையின் பேரில் இதை வச்சு எல்லோரும் வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சுமைதாங்கியோடு ஓய்வெடுக்க உருவாக்கப்பட்ட அம்பலம்.
சுமையை வந்து அங்கே இறக்கி வச்சுட்டு இங்கே இளைப்பாறிட்டு திரும்ப சுமையை அவங்களே தூக்கிட்டு போவாங்க. இன்றைக்கும் கூட மக்கள் வந்து பார்க்குறீங்க, இருசக்கர வாகனத்தெல்லாம் நிறுத்திட்டு இங்கே வெயிலுக்கு ஓய்வு எடுக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க.
சுமைதாங்கி கற்களில் வெட்டப்படும் கல்வெட்டு செய்திகள்.
வலதுபுற தூணில் கல்வெட்டில் எழுதப்பட்டிருந்தது அப்படின்னா அது வந்து மரணத்திற்காக நடப்பட்ட சதி சுமை தாங்கி அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்கலாம். இது நன்மைக்காக ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களுக்காக வைக்கப்பட்டிருந்ததுன்னா இடதுபுறத்தில் வச்சுருப்பாங்க.
கன்னியாகுமரியில் காண கிடைக்கும் சுமைதாங்கி கற்களின் ஆச்சரிய பின்னணிகள்.
Mann Pesum Sarithiram.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட பல வரலாற்று சின்னங்கள் காண கிடைக்கின்றன. சாலையோரங்களில் கூட கோட்டை சுவர்களின் எச்சங்கள் தென்படுகின்றன. இதேபோல ஏராளமான மண்டபங்களும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றின் பின்னணியில் பல வரலாற்று நிகழ்வுகளும் தற்போதைய மக்களின் நம்பிக்கைகளும் அறிய கிடைக்கின்றன. இவற்றில் சுமைதாங்கி கற்கள் பற்றிய தகவல்கள் வியக்க வைக்கின்றன. சாலையோரங்களில் ஏராளமான சுமைதாங்கி கற்கள் காணப்படுகின்றன. தற்போது இருப்பது போல வாகன வசதிகள் இல்லாத காலகட்டத்தில் தலையில் சுமைகளை சுமந்து செல்பவர்கள் இந்த சுமைதாங்கி கற்களில் இறக்கி வைத்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக் கொள்ள இவை உருவாக்கப்பட்டு இருக்கின்றன. ஆனால் இந்த சுமைதாங்கி கற்கள் பல இடங்களில் தற்போது கடவுளாக வணங்கப்பட்டு வருகின்றன. அவற்றில் ஒரு இடம்தான் மயிலாடி புதூர் என்கிற ஊரிலிருக்கும் இந்த இடம். இங்கிருந்த சுமைதாங்கி கற்கள் சேதமடைந்த நிலையில் அம்மன் சிலை ஒன்று வடிக்கப்பட்டு இசக்கியம்மன் என்கிற பெயரில் வழிபடப்பட்டு வருகிறது. இந்த இசக்கியம்மனை பராமரித்து வருபவர் ஆச்சரியமான ஒரு தகவலை கூறுகிறார்.
முன்னால் வண்டி வாகனங்கள் எதுவும் வராத பொழுது அப்பொழுது இதெல்லாம் எல்லாம் வணங்கி எடுத்து அப்புறம் அறுவடை முடிஞ்ச பிறகு அம்பாளுக்கு பாயசங்கள் அப்படி பொங்கல் அப்படி வச்சு அம்பாளை வழிபட்டு அப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாளடைவில் இந்த அம்பாளை வந்து வருஷங்கள் தாண்டும் போது இந்த ரோட் சைடுலாம் ரொம்ப மக்கள்கள் நடமாட்டம்லாம் இல்லாதனால அம்பாள் அப்படியே பழுதாகி அப்படி இருந்துகிட்டு இருந்து, அதுக்கு பிறகு நான் பூஜை ஆலய பணிகள் செய்து கொண்டு வந்துகிட்ருக்கேன். அப்பொழுது பூஜைக்கு போயிட்டு வரும்போது அம்பாள் கனவுல வந்து எனக்கு இப்படி பண்ணிதாங்க, எனக்கு பூஜை பண்ணிதாங்க, விளக்கு வச்சுதாங்க அப்படின்னு கேட்டதுனால நான் இப்போ வந்து அம்பாளை எடுத்து சிறப்பாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ போகக்கூடிய பக்தர்கள் வரக்கூடிய பக்தர்கள் அம்பாளை வழிபட்டு தரிசனம் பண்ணி போயிட்டுருக்காங்க. அம்பாள் எல்லாருக்கும் அருள் வழங்கிட்டுருக்காங்க.
பொதுவாக இந்த சுமைதாங்கி கற்கள் பிரசவ காலத்தில் உயிரிழந்த கர்ப்பிணி பெண்களின் நினைவாக வைக்கப்படுகின்றன என்பது இவர்களுக்கு தெரிந்திருக்கிறது.
கன்னியாகுமரி மாவட்டம் கேரளாவோடு இணைந்திருக்கக்கூடிய நேரத்தில் மன்னர்கள் காலங்களிலே நிறுவப்பட்ட இந்த சுமைதாங்கி கர்ப்ப காலத்தில் உயிரிழந்த பெண்மணி பெண்களுக்காக வேண்டி நினைவாக வைக்கக்கூடிய அந்த கல் இது. பண்டைய காலங்களில் சுமைகளை வந்து வண்டி வாகனங்கள் இல்லாத நேரங்களில் தலை சுமடாக கொண்டு வருவாங்க. அப்போ அந்த கர்ப்பிணி பெண்கள் இறந்த நினைவாக இந்த கல் இருக்கிறதுனால இந்த சுமைகளை வந்து இதில் இறக்கி ரெண்டாவது தலை சுமடாக திரும்பவும் தூக்கிட்டு போவாங்க. அப்போது அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த ஆன்மா வந்து சாந்தி அடையுங்கிற ஒரு நம்பிக்கையின் பேரில் இதை வச்சு எல்லோரும் வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. பண்டைய காலத்தில் கேரளத்தோடு இணைந்திருக்கும்போது யக்ஷினி அம்மன் அப்படிங்கக்கூடிய பேரில் இதை வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் அது வந்து மருகி மருகி கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாடோடு இணைஞ்ச போது இசக்கியம்மன்னு பேர் மாற்றப்பட்டு இப்போ எல்லா பக்தர்களாலும் வணங்கிக்கிட்டு இருக்காங்க. இது பண்டைய காலங்களில் இந்த பகுதிகளில் வந்து விவசாய நிலங்களில் அறுவடை முடிந்தவுடனே விவசாயிகளெல்லாம் வந்து பொங்கல் வச்சு குடும்பம் குடும்பமாக வந்து ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் எல்லாரும் வந்து வழிபடுவாங்க. நேர்ச்சைகள் நிறைய செய்து நேர்ச்சைகளை அந்த அம்மன் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க.
இதுபோன்று பல இடங்களிலும் வழிபாட்டுக்குரிய கடவுளாக சுமைதாங்கி கற்கள் காணப்படும் நிலையில் இந்த சுமைதாங்கி கற்கள் பற்றி தொடர்ச்சியாக ஆய்வு செய்து வரும் திரு செல்வதரன் அவர்களை சந்தித்தோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் பிற பகுதிகளில் இருக்கும் சுமைதாங்கி கற்கள் பற்றியும் இவர் பல தகவல்களை கூறுகிறார். கர்ப்பிணி பெண்களின் நினைவாக மட்டுமல்லாமல் வேறு பல காரணங்களுக்காகவும் இந்த சுமைதாங்கி கற்கள் வைக்கப்பட்டு இருப்பதாக குறிப்பிடுகிறார்.
தமிழ் நிலப்பரப்பு எல்லா இடங்கள்லையுமேவும் இந்த வழக்கம் இருக்குது. அறத்தை அடிப்படையாக கொண்ட தமிழர் வாழ்வியலில் இந்த சுமைதாங்கி பழக்கம் வந்து மிக முக்கியமான ஒரு பழக்கமாக இருக்குது. இப்போ தமிழர் வாழ்வில் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து ஒரு ஒரு பெரிய பின்புலம் வச்சுருப்போம். இப்போ இதை எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு புரியாத ஒரு கேள்வியாக இருக்குது. ஒரு கர்ப்பிணி பெண் தன்னுடைய பிரசவத்துக்கு முன்னக்கூட்டி சுமையை இறக்க முடியாமல் இறந்து போயிருந்தா, அந்த சுமையை யாரோ ஒருத்தருடைய சுமையை இறக்குறது மூலமாக எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய புரிதான விஷயம். அந்த ரோலில் வந்து முக்கியமான விஷயம் வந்து இந்த சுமைதாங்கிகள் வந்து இருக்குது. இந்த சுமைதாங்கிகளை அது ஒன்றோடு இல்லாமல் பல விஷயத்துக்கும் பின்னால் பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. உதாரணம் எப்படி சொல்லலான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு இறப்பு சடங்குக்காக நடப்பட்ட கல் அப்படின்னு சொல்லி நம்ம நகர்ந்து போயிட முடியாது. இறப்புக்காக நட்டிருக்காங்க அப்படின்னா மகனுடைய இறப்புக்காக கூட நட்டிருக்கிறாங்க. ஈச்சன் விளை அப்படிங்கிற இடம் குமரி மாவட்டத்தில், அங்கே வந்து அவங்களுடைய மகன் இறந்து போயிட்டாப்புல, அந்த சோகத்துலேருந்து அவங்க மீள்றதுக்காக இந்த மாதிரி ஒரு சுமை தாங்கி நட்டிருக்கிறாங்க. வழிப்போக்கர்கள் சுமையை இறக்கட்டும் அப்படின்னு சொல்லி நட்டிருக்கிறாங்க. இது இறப்புக்காக நடுறது. அதே மாதிரி மனைவி இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு வாசுதேவநல்லூர் பக்கத்தில் உள்ள சுப்பிரமணியாபுரம் அந்த ஊர்லேயும் வந்து ஒரு சுமை தாங்கி நட்டிருக்கிறாங்க மனைவி இறந்ததுக்காக. அப்போது இது இறப்புக்காக நடப்படுற சடங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி போயிட முடியுமா அப்படின்னா இல்லை. இன்னும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, முகிலன் குடியிருப்புன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த முகிலன் குடியிருப்பில் பார்த்திங்கன்னா ஒரு தம்பதியர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தொடர்ந்து ஒன்பது குழந்தைங்க பிறந்து பிறந்து இறந்து போகிறாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அடுத்து நமக்கு அடுத்து பிறக்கக்கூடிய குழந்தை வந்து நல்லபடியாக பிறக்கணும்னு சொல்லிட்டு நன்மைக்காக வேண்டி நேர்ந்துக்கிட்டு ஒரு சுமை தாங்கி நடுறாங்க. பக்கத்தில் ஒரு வேப்ப மரமும் நடுறாங்க. பிரிட்டிஷ்காரன் வந்து நட வச்சான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுவும் நடந்திருக்குது. அப்போது வந்து எல்லாமே தலைச்சுமை தானே. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் வந்து ரயில்வே ட்ராக் போடுறாங்க. அதுக்கு முன்னால் எல்லா மக்களுமே வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஒன்று தலைச்சுமை அல்லது மாட்டு வண்டி அப்படி தான் பயணம் பண்ணாங்க. அப்போ அந்த பஞ்சு பொதி எல்லாத்தையுமே வந்து தலைச்சுமையாக சுமந்து கொண்டு போவாங்களாம். கொண்டு போய் பிரிட்டிஷ்காரன் அவ்வளோத்தையும் கலெக்ட் பண்ணியிருக்காங்க விவசாயிகள்கிட்ட இருந்து. அப்போ அந்த பஞ்சு சுமையை கொண்டு போகிற பாதை எதெல்லாம் இருக்குதோ அங்கே ஃபுல்லாக அந்தந்த பகுதியில் உள்ள ஜமீன்கள் அல்லது குறுநில மன்னர்கள் இவங்களெல்லாம் விட்டு சுமை தாங்கி நட சொல்லியிருக்கிறாங்க.
சடையமங்கலம் ஊராட்சியில் இருக்கும் அம்புட்டு விலை என்கிற பகுதியில் ஒரு நீர்நிலைக்கு இரு புறங்களிலும் சுமைதாங்கிக் கற்கள் வைக்கப்பட்டு தற்போது ஒரு சுமைதாங்கிக் கல் மட்டும் காண கிடைக்கிறது. முன்பு இந்த பாலம் இல்லாத நிலையில் நீர்நிலையை கடப்பதற்கு முன்னால் இந்த சுமைதாங்கிக் கல் மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று கூறப்படுகிறது.
கன்னியாகுமரி மாவட்டம் வில்லுக்குறி பக்கத்தில் இருக்கிற அப்பட்டு விளை அப்படிங்கிற ஒரு ஊர். இந்த ஊரில் சோமசேரி பெரிய குளம் அப்படின்னு ஒரு பெரிய குளம் இருக்குது. இந்த குளத்துக்கரையில் வந்து ரெண்டு சுமைதாங்கிகள் வச்சுருந்துருக்குறாங்க. இப்போ நம்ம நிற்கிறது ஒரு சைடில் உள்ள சுமைதாங்கி, இன்னொரு இதற்கு எதிர் சைடில் ஒரு சுமைதாங்கி வச்சுருக்கிறாங்க. குளத்தில் எதுக்கு சுமைதாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலிமலை இந்த பகுதிகளிலிருந்து வந்து விவசாயிகள் வந்து மரச்சினி கிழங்கு வந்து வெட்டி கொண்டு வருவாங்க நம்மளால் தலைச்சுமையாக. வெட்டி கொண்டு வரும்போது இந்த குளத்தங்கரையில் கொண்டு வந்து வச்சுட்டு இளைப்பாறிட்டு குளத்துக்குள்ளே திரும்ப இறங்கி நடந்து வந்து இந்த பக்கத்துலேயும் வந்து குளத்தங்கரையில் இந்த சுமைதாங்கியில் வந்து அந்த அவங்களுடைய சுமைகளை வச்சுட்டு ஓய்வு எடுத்துகிட்டு திரும்ப கிளம்பி போவாங்களாம். இதுதான் வழக்கமாக நடந்திருக்கு. அப்போ ஒரு குளத்தை வந்து கடக்கிறதுக்கு இளைப்பாறுறதுக்கும் கூட இந்த சுமை தாங்கிகளை வந்து அமைச்சிருக்கிறாங்க. இதில் எந்த கல்வெட்டுமே கிடையாது. ஆனால் இந்த குளத்தை கடக்கிறதுக்கு வந்து இந்த சுமை தாங்கிகள் வந்து அவங்களுக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் ஜடநேரி ஊராட்சியிலேருந்து ஒரு பாலம் போட்டாங்க. அந்த பாலம் பாலம் போட்டதுக்கப்புறம் இந்த சுமை தாங்கிக்கான பயன்பாடு இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏராளமான சுமைதாங்கி கற்கள் காண கிடைக்கின்றன. கடவுளின் உருவங்களாக இவை வழிபடப்படுவது பற்றிய பின்னணிகளும் ஆச்சரியப்பட வைத்தன. இந்த சுமைதாங்கி கற்கள் பற்றி ஆய்வு செய்த திரு செல்வதரன் அவர்களோடு நாம் தொடர்ந்து பயணித்த போது மணலி விலை என்கிற ஊரில் இருக்கும் ஒரு சுமைதாங்கி கல்லை பார்க்க முடிந்தது. கொல்லம் ஆண்டு ஆயிரத்து நூற்றி பனிரெண்டில் இந்த கல் உருவாக்கப்பட்டதாக திரு செல்வதரன் கூறுகிறார். கொல்லம் ஆண்டு என்பது இந்தியாவில் வழங்கப்பட்டு வரும் பல ஆண்டு கணக்கு முறைகளில் ஒன்று என்பதும் இது மலையாள ஆண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொல்லம் ஆண்டு என்பது பொது ஆண்டு எண்ணூற்று இருபத்தி ஐந்தில் துவங்குகிறது என்கிற கருத்து இருக்கிறது. எண்ணூற்று இருபத்தி நான்கு அல்லது எண்ணூற்று இருபத்தி மூன்று என்கிற வேறு சில நம்பிக்கைகளும் நிலவுகின்றன.
கன்னியாகுமரி மாவட்டம் திருநயினார்குறிச்சி அப்படிங்கிற ஊர்லேருந்து அம்மாண்டி விளை போகிற பகுதியில் இந்த சுமைதாங்கி இருக்குது. இந்த இடத்தோட பேர் மணலி விளை. இந்த சுமைதாங்கி வந்து பேறுகாலத்தின் போது இறந்த பெண்ணிற்காக நடப்பட்ட சுமைதாங்கி. இதில் வந்து ஆண்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு தை மாதம் பத்தாம் தேதி வடலி விளை அப்படிங்கிற கல்வெட்டு வந்து இதில் இருக்குது. அந்த கல்வெட்டு இன்றைக்கி வந்து மண்ணுக்குள்ளே முங்கிருச்சு. இந்த பகுதியில் வந்து போகக்கூடிய புதுமண பெண்கள் பொண்ணு மாப்பிள்ளை அழைச்சிட்டு போகிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் அல்லது கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி சமயத்தில் ஃபுல்லாக இங்கே வந்து தேங்காய் விடலை போடுவதை வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. இந்த சுமைதாங்கி வச்சவங்களுடைய மூணாவது தலைமுறையில் உள்ள ஒருத்தருக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னால் வந்து இந்த சுமைதாங்கி யாரும் கவனிப்பாரற்று அப்படி கிடந்திருக்குது. அப்போது யாரோ சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய மாமியாருடைய சுமைதாங்கி அங்கே ஒன்று இருக்குது, அது யாரும் கவனிக்காமல் இருக்குது, அதை நீ வழிபடு, உனக்கு குழந்தை பிறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே அவங்க அந்த கல் சாஞ்சி கிடந்த கல்லெல்லாம் எடுத்து வச்சு வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து மகப்பேறு கிடைச்சதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களுமேவும் திருமணத்தின் போது வணங்கிட்டு போகிறத வழக்கமாக வச்சுருக்கிறாங்க.
அடுத்து நாம் பிள்ளையார்புரம் என்கிற பகுதிக்குச் சென்றோம். இங்கே சுமைதாங்கிக் கல் ஒன்று காண கிடைக்க அருகில் அம்பலம் என்கிற ஓய்வெடுக்கும் அமைப்பும் தென்படுகிறது. இவை இரண்டும் ஒரே காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டவை என்று கூறப்படுகிறது. கொல்லம் ஆண்டு ஆயிரத்து நூற்று பதிமூன்றில் இந்த அம்பலம் உருவாக்கப்பட்டது பற்றிய கல்வெட்டு இங்கே இருக்கிறது. சுமைதாங்கிக் கல் பயன்பாட்டில் இல்லை என்றாலும் இந்த அம்பலத்தை இப்போதும் பலர் ஓய்வெடுக்க பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த இடத்துல வந்து சுமைதாங்கியில் வந்து கல்வெட்டு இல்லை, ஆனால் அந்த அம்பலத்தில் இருக்குது. அம்பலத்தில் இருக்க கல்வெட்டு வந்து கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி நூற்றி பதிமூணு பல்பநாம நாடார் என்பவரால் கட்டி வைக்கப்பட்ட அம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பட்ட அம்பலம் இது. சுமையை வந்து அங்கே இறக்கி வச்சுட்டு இங்கே இளைப்பாறிட்டு திரும்ப சுமையை அவங்களே தூக்கிட்டு போவாங்க. இன்றைக்கும் கூட மக்கள் வந்து பார்க்குறீங்க, இருசக்கர வாகனத்தெல்லாம் நிறுத்திட்டு இங்கே வெயிலுக்கு ஓய்வு எடுக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க.
மேலகிருஷ்ணன் புதூர் என்கிற பகுதியில் இருக்கும் சுமைதாங்கி கல் இசக்கியம்மனாக வழிபடப்பட்டு வருகிறது. இந்த இடத்தை மையப்படுத்தி ஒரு செவி வழி கதை சொல்லப்படுகிறது. அது மனைவி மீது சிறுநீர் கழித்த கணவனை இசக்கியம்மன் தண்டித்த கதை.
நாகர்கோவில் சங்குத்துறை பீச் பக்கத்தில் இருக்கக்கூடிய மேலகிருஷ்ணன் புதூர் அந்த ஜங்ஷனுக்கு கொஞ்சம் பக்கத்தில் வந்தோம்னா இந்த ஒரு சுமைதாங்கி இருக்கும். இது வரைக்கும் நம்ம வந்து ரெண்டு கல் உள்ள சுமைதாங்கிகள் தான் பார்த்துருப்பீங்க. சில அபூர்வமாக சில இடங்களில், குறிப்பிட்ட சில இடங்களில் வந்து நம்ம அந்த மாதிரி மூணு கல் உள்ள சுமைதாங்கிகளை பார்க்க முடியும். இங்கே வந்து இசக்கி அம்மனாக வந்து இந்த சுமைதாங்கியை வழிபட்டு வர்றாங்க. கல்வெட்டு எதுவுமே இல்லை இந்த சுமைதாங்கியில். ஆனால் வாய்வழி கதை இருக்குது. நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பகுதியில் பூக்கட்டி பண்டாரம் தம்பதிகள் வந்து இங்கே வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த குடும்பத் தலைவி வந்து ஒரு முறை வந்து சாமி வந்து ஆடுறாங்க. ஆடி வந்து நான் வந்து இசக்கியம்மன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆடுறாங்க. அப்போ அந்த குடும்பத் தலைவர் அதை புரிஞ்சிக்காமல் அவங்க மேலே சிறுநீர் கழித்து விளையாடுறாரு. அப்போ அவங்க கோபத்தில் சாபமிடுறாங்க. சாபம் பண்ணும்போது அவங்களுடைய சிறுநீர் தாரை வந்து ரத்தமாக போக ஆரம்பிக்குது. ரத்தமாக போக ஆரம்பிச்சோன்னா அவர் வந்து க அம்மனுடைய காலில் விழுந்து கெஞ்சுறாராம். கெஞ்சும் போது நீ வந்து ஆத்திக்காட்டு விலையிலேருந்து எனக்கு கல் எடுத்து இங்கே நடு, நட்டு இசக்கியம்மனை என்னை வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் சொல்கிறாங்க. அப்படின்னா உனக்கு இந்த பிரச்சனை தீந்துருன்னு சொல்கிறாங்களாம். அதுபடி ஆத்திக்காட்டு விலையிலேருந்து கல் எடுத்து வந்து இந்த சுமை தாங்கி அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செவி வழி செய்தியாக வந்து நமக்கு கிடச்சிருக்குது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல இடங்களில் காண கிடைக்கும் சுமைதாங்கி கற்கள் பற்றிய தகவல்கள் ஆச்சரியப்படுத்துகின்றன. இசக்கியம்மன் உள்ளிட்ட தெய்வங்களின் வடிவங்களாக இந்த சுமைதாங்கி கற்கள் வணங்கப்பட்டு வருகின்றன. இவற்றைப் பற்றி ஆய்வு செய்து வரும் திரு செல்வதரன் அவர்கள் கீழ்ப்புத்தளம் என்கிற பகுதியில் உள்ள சுமைதாங்கி கல்லில் கல்வெட்டுகள் வடிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். மொத்தம் பனிரண்டு வரிகளைக் கொண்ட இந்த கல்வெட்டு கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி எழுபத்தி ஆறில் வடிக்கப்பட்டிருக்கிறது. சுமைதாங்கியின் வலது பக்கம் கல்வெட்டு இருந்தால் துயரச் செய்தியை குறிக்கும் என்றும், இடது பக்கம் இருந்தால் மங்களச் செய்தியை குறிக்கும் என்றும் இவர் விளக்கினார்.
பனிரெண்டு வரி கல்வெட்டு வந்து இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து ஆண்டு மட்டும்தான் நம்மளால் வாசிக்க முடியுது. மற்ற எழுத்துக்களெல்லாம் வாசிக்க முடியாத அளவுக்கு சிதைஞ்சு போயிட்டு. கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் வந்து இந்த சுமை தாங்கியை வச்சுருக்கிறாங்க.
இதை வந்து இப்போ சொல்லப்போனால் இன்றிலிருந்து ஒரு நூற்றி இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி வைக்கப்பட்ட சுமைதாங்கி. இந்த சுமைதாங்கி வந்து இன்றைக்கி அம்மனாக வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சுமைதாங்கியோடைய வலதுபுற தூண் இருக்குது பார்த்தீங்களா, வலதுபுற தூணில் கல்வெட்டு இருக்குது. அப்போ இதை வச்சு இது நம்ம என்ன முடிவு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வலதுபுற தூணில் கல்வெட்டில் எழுதப்பட்டிருந்தது அப்படின்னா அது வந்து மரணத்திற்காக நடப்பட்ட சதி சுமைதாங்கி அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்கலாம். இது நன்மைக்காக ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களுக்காக வைக்கப்பட்டிருந்ததுன்னா இடதுபுறத்தில் வச்சுருப்பாங்க.
கல்லடி விலை என்கிற பகுதியில் இருக்கும் சுமைதாங்கி கல்லில் இடதுபுறம் கல்வெட்டு வடிக்கப்பட்டிருக்க, இதில் வழக்கத்திற்கு மாறாக துயரச் செய்தி இடம்பெற்றிருக்கிறது என்பதையும் திரு செல்வதரன் விளக்கினார்.
நாகர்கோவிலிருந்து மணக்குடி போகிற வழியில் உள்ள கல்லடி விளை அப்படிங்கிற ஊரில் இந்த சுமைதாங்கி இருக்குது. இந்த சுமைதாங்கியுடைய இடதுபுறத்தில் வந்து செய்தி எழுதப்பட்டிருக்குது. ஆனால் அது மரணம் தொடர்பான செய்தி தான். வழக்கத்துக்கு மாறாக இங்கே வந்து இடதுபுற இதில் வந்து மரண செய்திகளை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கல்லடி விளை ஊர் ப தங்க நாடார் மனைவி தங்கப்பூ நாடாச்சி. இது ஒரு மரண செய்தியை இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் காலமும் அவங்களுடைய பெயரும் குறி கணவர் பெயரும் குறிக்கப்பட்டிருக்குது.
அடுத்து முகிலன் குடியிருப்பு என்கிற பகுதிக்கு நாம் சென்றோம். இங்கிருக்கும் வேப்பமூடு ஜங்ஷன் என்கிற பகுதிக்கு பெயர் வர காரணமாக இருந்ததே சுமைதாங்கி கல்தான் என்கிற தகவல் ஆச்சரியப்படுத்தியது. இந்த சுமைதாங்கி கல்லை வைக்கும்போது ஒரு வேப்பங்கன்று நடப்பட்டதாகவும் அது தற்போது மரமாக மாறி இந்த பகுதியை குறிக்கும் அடையாளமாக விளங்குகிறது என்றும் சொல்லப்பட்டது.
கன்னியாகுமரியிலிருந்து மணக்குடி போகிற பகுதியில் உள்ள முகிலன் குடியிருப்பு அப்படிங்கிற இடத்துல நிற்கிறோம். இந்த இடத்துக்கு பேரே வந்து முகிலன் குடியிருப்பு வேப்பமூடு சந்திப்பு அப்படின்னு பேர். இந்த சுமைதாங்கி அந்த வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் தான் வைக்கப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் இந்த சுமைதாங்கியையும் இந்த வேப்ப மரத்தையும் நட்டிருக்கிறாங்க. இந்த பகுதியில் வந்து சின்னக்கண்ணு நாடார் பார்வதி நாடாச்சி அப்படிங்கிற தம்பதியர் வந்து இங்கே வாழ்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பத்து பிரசவத்தில் பதிமூணு குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஒரு பிரசவத்தில் ரெண்டு குழந்தைகள், ஒரு பிரசவத்தில் மூணு குழந்தைகள், இப்படி பதிமூணு குழந்தைகளும் இறந்து போயிடுறாங்க. இறந்தோடனே அடுத்து பதினொன்றாவதாக வந்து அவங்க வந்து கருவுறும் பொழுது அந்த குழந்தை வந்து நல்லா நல நலமுடன் பிறக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த சுமைதாங்கியையும் வேப்ப மரத்தையும் இந்த பகுதியில் நடுறாங்க. அவங்களுக்கு அடுத்து வந்து தவசி முத்து ஒரு குழந்தை பிறக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு வந்து தவசி முத்துன்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து நல்லா நலமோட வாழ்கிறாங்க. அவங்களுக்கு பதினாலு குழந்தைகள் பிறந்து அவங்களும் நலமோட இருக்கிறாங்க.
அரசர்களின் வரலாற்றுப் பதிவுகள் கோவில் கல்வெட்டுகளில் காண கிடைப்பது போல சாமானிய மனிதர்களின் வரலாற்றுப் பதிவுகள் இந்த சுமைதாங்கி கற்களில் பதிவாகி இருக்கின்றன. தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இலங்கையில் கூட இதுபோன்ற சுமைதாங்கி கற்கள் இருப்பதாக திரு செல்வதரன் கூறுகிறார்.
இப்போ குற்றாலம் பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான சுமைதாங்கிகளை வந்து திருவாங்கூர் மன்னர்கள் நட்டதுக்கான சான்றுகள் நமக்கு இன்றைக்கும் அந்த சுமைதாங்கிகள் இருக்குது. அவங்களுடைய சங்கு முத்திரை பொதிக்கப்பட்ட சுமைதாங்கி நடப்பட்டிருக்குது. இது போல் நம்ம வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். எது அதாவது தன்னுடைய வாழ்வியலுக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயமாக இந்த சுமைதாங்கிகள் இருந்திருக்கு. அதோடு இல்லாமல் வரலாற்றில் ஒரு முக்கியமான பதிவாகவும் இருக்குது. வழக்கமாக வரலாற்றில் பார்த்திங்கன்னா கல்வெட்டுகள்னு எடுத்துக்கிட்டாலேயும் வந்து எல்லாமே மன்னர்களுடைய வரலாறை சொல்கிறதா இருக்கும், அல்லது கோயில்களுக்கான தானம் கொடுத்ததை பற்றி சொல்கிறதா இருக்கும். ஆனால் இந்த சுமைதாங்கிகளோட வரலாறு பார்த்திங்கன்னா ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணக்கூடிய ஒரு ஆவணமாக இருக்குது. இந்த சுமைதாங்கியில் கல்வெட்டுகள் நிறைய இருக்குது. கல்வெட்டுகள் இல்லாத சுமைதாங்கிகளும் நிறைய இருக்குது. சில கல்வெட்டுகள் வந்து பெயரை மட்டுமே சொல்லிட்டு போயிடும். சில கல்வெட்டுகளை வந்து ஆண்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. சில கல்வெட்டுகளில் சில காரணங்களையும் குறிப்பிடுறாங்க. என்ன காரணத்துக்காக இந்த சுமைதாங்கி வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி நம்ம வந்து பல வகையான காரணங்களுக்காக இந்த சுமைதாங்கி வைக்கிற பழக்கம் தமிழ் மக்கள் வாழ்ந்த பகுதிகளில் ஃபுல்லாகவே இருந்திருக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இலங்கையிலையும் இந்த பழக்கம் இருக்குது. யாழ்ப்பாணம் பகுதிகள்லையும் இந்த மாதிரி தமிழர் பகுதிகளில் இந்த மாதிரி சுமைதாங்கிகள் நடுற பழக்கத்தை வச்சுருக்கிறாங்க.
இப்படி பல தகவல்கள் சுமைதாங்கி கற்களை மையப்படுத்தி நமக்கு கிடைக்கின்றன. சுமைதாங்கி கற்களும் ஒரு வரலாற்று சின்னமாக சாலையோரங்களில் நின்று கொண்டிருக்கின்றன.